நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள் எதுக்காக நடக்குது, இந்த உணவு நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்கள்லேருந்து நம்ம எஸ்கேப் ஆகலாம். ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு கேக் சாப்பிட்றோம். அந்த கேக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்லாம் போட்டிருப்பாங்க, பயங்கர கலரிங்காக இருக்கும், ஒரு ஸ்டார் வச்சுருப்பாங்க, சில்வர் கலர் ஒரு உருண்டை இருக்கும், குச்சியெல்லாம் குத்தி வச்சுருப்பாங்க. ஏன் அப்படிங்கிற கொஸ்டின் நம்ம வைக்கவே மாட்டோம். அதை பார்த்தோன்னே எடுத்து சாப்பிட்டு வந்துடுவோம். ஏன்னா அந்த அட்ராக்டிவ் பார்த்து வாங்கிடுறோம். ஆனால் அதை பார்க்காம நம்ம அதை அந்த கலரிங் எதனால், அந்த கலரிங்க்கு என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க, அதில் மைதா யூஸ் பண்ணியிருக்காங்களா, ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்காங்களா, அந்த ப்ரிசர்வேட்டிவ் என்ன பயன்படுத்திருக்காங்க, அதெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம யோசித்தோம் அப்படின்னா நம்ம எஸ்கேப் ஆகிக்கலாம். ஆனால் அந்த அட்ராக்டிவ் பார்த்து மயங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு அது கெடுதி தான். அதே மாதிரி ஒரு சினிமாவுக்கு போகிறோம், அதில் நிறைய வன்முறை காட்சிகள், உருவக்கேலி நிறைய நடக்குது. அதே மாதிரி ஒரு சினிமாவில் ஏன் ஆபாசமான விஷயங்கள் காட்டுறாங்க? எவ்வளோ ஒரு கருத்துள்ள படமாக இருக்கும், பயங்கர ஆபாசமான விஷயங்கள் நடக்கும். அந்த நடிகை வந்து நம்ம பயங்கர செலிபிரிட்டியாக கொண்டாடிக்கிட்டு இருப்போம். ஏன் படங்களில் அதிகமாக சா அதிகமாக இல்லை, நிறைய படங்களில் ஆபாசங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் கெட்டு நாசமாக போகணுங்கிற ஒரே ரீசன் தான். வேறு என்ன ரீசன் சொல்ல முடியும்? அந்த கேள்வி நம்ம வச்சா மட்டும்தான் நம்ம அதுலேருந்து நம்ம வெளில வர முடியும். அது இல்லாமல் நம்ம பொதுவாக பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த உலகத்தில் எல்லாருமே கெட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.